ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம் இருக்கு, என்ன அதிர்ஷ்ட எண்ணம் இருக்கு, எல்லாமே இன்னைக்கு நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக அனலைஸ் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நீங்க முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புது வீடியோக்களுடைய ராசி பலன்கள் தினசரி உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால நம்ம ராசி பலன்களை நீங்க தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கும் பௌர்ணமி விரதம் இருந்து பூஜை செய்வதற்கும் உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடத்திற்கு பிறகு பதினோராம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. பதினோராம் இடத்திற்கு சந்திர பகவான் வருவது மிகச்சிறந்த ஒரு யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ராசி அதிபதி ஏழு குடையவன் எல்லாருமே நான்கு குடையவன் எல்லாருமே ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய சூழலும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரியான கிரக சேர்க்கையும் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். செவ்வாய் சனி சுக்கிரன் சேர்க்கையானது அதிகமான யோகத்தை உங்களுக்கு கொண்டு வந்து தருங்க. ஸோ இந்த மாதிரியான எல்லா விதமான சிறப்பான சூழ்நிலைகள் காரணமாகவும் இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக முன்னேற்றகரமான வாய்ப்புகள் நிறைந்த அற்புதமான ஒரு நாளுங்க. எந்த வகையில் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுது திருமண யோகம் கைகூடி வந்துள்ளதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்காவது அல்லது உங்களுக்காவது திருமண ஏற்பாடுகள் செய்யணுங்கிற தேவை இருந்ததுன்னா இன்னைக்கு நீங்க அதற்கான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளலாம். உங்களுக்கான சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் உங்களுக்கு வந்து சேரும். எனவே உங்க வீட்டில் மழலை சத்தம் கேட்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது அது குறித்த செய்திகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். பண வரவுகள் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது போல குடும்பத்துக்கான புது வரவும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. மனதில் புதுவிதமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள் எல்லாம் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதனால கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களது உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பெரிய அளவில் எதுவுமே பாதிப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை மட்டும் மேற்கொள்ளாதீங்க. இங்கே வந்து கரெக்டான நேரத்தில் தூங்கி எந்திரிக்கிறது உங்களது ஆரோக்கியத்தை இன்னும் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். தூக்கத்தை சரியாக மேனேஜ் பண்ணிக்கோங்க. வியாபார ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு பணப்புழக்கம் வியாபார ரீதியாக அதிகரிக்கும்.
பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வும் உங்களுக்கு வியாபார மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உங்க பேச்சுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா நீங்க பேசினாலே போதும், நீங்க எந்த அளவுக்கு அனுபவசாலி அப்படின்றத மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. எனவே அதன் மூலமாக கெத்தான ஒரு சூழல் உருவாகும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க அனுசரித்து போறது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா வேற லெவல்ல நீங்கள் நினைத்த காரியங்களை முடிக்க முடியும். பெரும்பாலான காரியங்கள் இன்னைக்கு வெற்றிகளை பெறுங்கிறதுனால நிறைய காரியங்களை எழுதி வைத்துக் கொண்டு நீங்க ஒவ்வொன்றா நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே வாங்க. காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலையெல்லாம் கூட இந்த லிஸ்ட்ல நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இழுபறியாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முடிவு எடுத்து சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழல் உருவாகும். உங்களது தொழிலை சிறப்பாக நீங்கள் விரிவாக்கம் இப்பொழுது செய்ய முடியும். சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசாக மாற்றுறது அல்லது புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. வியாபார ரீதியாக அபிவிருத்தி ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அது குறித்த முயற்சிகள்லாம் நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அந்த திட்டப்படி கண்டிப்பாக நடக்குங்க. சாப்பிட்றது ஓரளவு கண்ட்ரோலாக வச்சுக்கிறது நல்லதுங்க. உடல் எடையை நீங்கள் சிறப்பாக மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். அதுக்காக தியானம், யோகா போன்றவற்றையெல்லாம் செய்யலாங்க. உங்களது வாழ்க்கை துணை கூட சேர்ந்து பொருளாதார திட்டங்களை எதிர்காலத்திற்காக நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அந்த திட்டம் உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை ஏற்படுத்தி தருங்க. இன்னைக்கு அது குறித்த பிளானை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்களுடைய நலனுக்காக நீங்கள் பாடுபடுவது உங்களுக்கு நல்லதுங்க. அதன் மூலமாக நீங்கள் உங்கள் குடும்பத்து மேலே எவ்வளோ அக்கறை வச்சிருக்கீங்கிறத மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ரொமான்ஸுக்கு நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பு ஆனது கண்டிப்பாக பணத்துக்காக இருக்கக்கூடாது. நீங்க வந்து உங்களது ரொமான்ஸ்க்கான உணர்வுகளை வந்து பெறுவதற்காக நீங்கள் நிறைய முயற்சிகளை செய்யலாங்க. ஆனா அதன் மூலமாக அன்பு தான் அதிகமாக கிடைக்கணும். பணம் பேஸ் பண்ணி நீங்க வந்து எந்த விதமான காரியங்களும் உங்க காதல் வாழ்க்கையில ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. ஸோ மணி மைண்டடாக இருக்கக்கூடாது. அதன் மூலமாக இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். காதல் வாழ்க்கையில ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெற முடியும் நண்பர்களே. ஆக்கப்பூர்வமான நிறைய விஷயங்களை செய்து உங்க காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்வதற்கு உகந்த ஒரு நாள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொழுதுபோக்குகளை குறிப்பாக புத்தகங்கள் படிக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. உங்க பொழுதுபோக்குகள் அதுக்கு உண்டான டைம் வந்து நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேர் வந்து புத்தகங்கள் படிக்க ஆரம்பிச்சுட்டா ஒரு நாள் முழுக்க கூட ஒரே ரூம்ல உட்காந்து கதவை சாத்திட்டு படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி சூழல் கூட இருக்குங்க. ஸோ பொழுதுபோக்குகளுக்கு உண்டான நேரத்தை மட்டும் நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கோங்க. அலுவலக பணிகளை இன்னைக்கு உங்க உயரதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய வகையில நல்ல தருணங்கள் வந்து சேரும். உங்களுக்கான கஷ்டகாலம்லாம் இப்போ முடிஞ்சிருச்சுங்க. அதனால உங்க வாழ்க்கைக்கு புதிய டைரக்ஷன் நீங்க உருவாக்கி கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நிதானித்து யோசித்து நிறைய விஷயங்களை நீங்க வந்து பொறுமையாக செயல்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல ஒரு உயர்வான ஒரு நாளுங்க. இப்பொழுது மங்களகரமான ஒரு நாளாக இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. உங்களுக்கான நல்ல திட்டங்களை உங்க வாழ்க்கை துணை கூட சேர்ந்து உருவாக்கி கொள்ளுங்கள். பலமான எதிர்காலத்திற்காக நிறைய திட்டங்கள் உங்களுக்கு இன்னைக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. யோகமான ஒரு நாள். இந்த தினம் திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. அதை தவிர்க்க வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள், குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருடைய தேவைகளை நீங்கள் சிறப்பாக கேட்டறிந்து அதெல்லாம் நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் இன்னைக்கு நல்ல ஒரு கெத்தான சூழல் உங்களுக்கு உருவாகுதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நிறைய சலுகைகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். கேட்ட சலுகைகள் எல்லாம் உங்களுக்கு எதிர்பார்த்தபடியே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு என்ன சலுகைகள் வேணுமோ அதெல்லாம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் கேட்டிங்கன்னா உடனடியாக கிடைச்சிருங்க. நல்ல தருணங்கள் இப்போ உங்களுக்கு வந்திருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் டூ இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதளவில் புதிதமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே எழுத்து இலக்கியம் சார்ந்த கற்பனை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். அலுவலக பணிகளை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து நடந்து போங்க. உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் க கண்டிப்பாக காத்திருக்குங்க. வேண்டிய சலுகைகள் கிடைக்கும். நல்ல சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது பேச்சுக்கள் மூலமாக மற்றவங்களுக்கு நீங்க யார் அப்படின்றத புரிய வைப்பீங்க. உங்க அனுபவ அறிவு உங்க பேச்சுக்கள்ல தெரிக்குங்க. அதனால உங்களுக்கு நல்ல உயர்வு மதிப்பு ஏற்படும். இன்றைய தினம் மனதளவில் நீங்க என்ன காரியங்கள் செய்து முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு உங்களால் செய்து முடிக்க முடியும். அந்த மாதிரி ஆற்றல் மிகுந்த நல்ல சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. அனுபவங்கள் வெளிப்படக்கூடிய ஒரு நாள். அதனால மதிப்பு உயரக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பண வரவுகள் உடனடியாக உங்கள் கைக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் அதிகமாக கிடைக்கிறதுனால பல பிரச்சனைகளை நீங்க சால்வ் பண்ணிக்க முடியும். ரொம்ப நாளா இழுபறியா இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு இன்னைக்கு நல்ல முடிவெடுத்து தெளிவான முடிவெடுத்து நல்ல ஒரு உயர்வை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாள்ங்க. ஸோ இன்றைய தினம் இழுபறிகள் எல்லாமே குறையும். முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.